நீங்க சினிமாவில் நடிக்க போறீங்களே, அப்ப முழு நேர அரசியல்வாதி இல்லைன்னு மற்றவங்க எல்லாம் சொல்றாங்களேன்னு. முழு நேர அரசியல்வாதி என்பவர்.
முழு நேர அரசியல், பகுதி நேர அரசியல்வாதிகள்லாம் ஒன்றும் கிடையாது. இதில் என்ன முழு நேரமா? கமலஹாசன் சொன்ன வார்த்தை கூட அவர் கொள்கையின் அடிப்படையில் தப்பு. நீங்கள் தேர்தலுக்கு மட்டும் வந்து நின்னா போதும், அப்போ மக்கள் ஓட்டு போட்டால் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினரானா ஜெயிப்பீங்க, ஜெயிச்சு மக்களுக்கு வேலை செய்வீங்க. அப்போ உங்களை நம்பி 1% 2% வாக்கு போடுறான்ல, ஒரு 1000 பேர் உங்களை நம்பினாலும் 1000 பேரோட நம்பிக்கை தானே நீங்கள். அப்போ அந்த 1000 பேருக்கு ஒரு அடிப்படையான வேலை செய்யறதுக்காக நீங்கள் நேரம் கொடுக்கணும்ல, உங்களை நம்பி தானே வாக்கு போட்டிருக்கான். கமலஹாசனுக்கு வானதி அம்மாவை விட குறைந்தபட்ச வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்தார். தோல்வி அடைந்தது விஷயம் கிடையாது. அவரை நம்பி ஒரு 50,000 வாக்குகள் 40,000 வாக்குகள் விழுந்திருக்கு. அந்த 50,000 பேர் வாக்குகளுக்கு நம்பிக்கைக்கு அந்த மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்க முழு நேரம் இருக்கத்தானே வேணும். இது என்ன பார்ட் டைம் பாலிடிக்ஸ்? இது என்ன வியாபாரத்துக்கு நடுவில் கொஞ்சம் கேப் இருந்தால் எலெக்ஷன்ல போய் நின்றுட்டு வந்துடலாங்கிறதா? அது கிடையாது. அரசியல் என்பது முழு நேரமாக மக்களோடு மக்களாக மக்களின் தேவைக்காக அங்கங்கே இருந்து குரல் கொடுக்க வேண்டியது ஒரு சாதாரண எளிய மனிதன் இருக்கான் சார். அரசியல்னா சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கிறது, பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கறதெல்லாம் எளிய மனிதனுக்கு தெரியாது. எளிய மனிதனுக்கு தெரிஞ்செல்லாம் எங்க ஊர்ல இருக்காருப்பா, எனக்கு ஒரு பிரச்சனைனா போலீஸ் ஸ்டேஷன்ல என்னை கூட்டி கொண்டு போய் வச்சு எனக்காக பேசுவார். எனக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா எங்க ஆஸ்பத்திரி கிட்ட இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் அந்த டாக்டர் கிட்ட அப்பா எனக்கு சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுன்னு யாரையாவது பிடிச்சி எங்களுக்காக ரெக்கமெண்டேஷன் பண்ணுவார். ஒரு பள்ளிக்கூடத்தில் எங்கள் பிள்ளைக்கு ஒரு சீட்டு கிடைக்கலன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் யாரையாவது அவருடைய தொடர்புகளை வச்சு கொண்டு அவர் அந்த பிள்ளையை கொண்டு போய் சேர்ப்பார். இதற்குத்தான் அடிப்படையாக அரசியல்வாதியை மக்கள் நாடுகிறார்கள். நீ தேர்தலில் மட்டும் நின்றுட்டு டாட்டா காட்டிட்டு போறதுக்கு இது நான் சினிமா ஷூட்டிங்கா? அப்படிப்பட்ட அரசியலை செய்ய முடியாது என்பதை விஜய் முடிவு செய்திருக்கிறார். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் Annamalai அரசியல் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள் சார். நான் மோடியுடைய உழைப்பை பார்த்து வியர்ந்திருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு மனிதன் தன்னுடைய பதவிகளுக்கு இவ்வளவு நேரம் உழைக்கக்கூடிய மனிதராக உலகத்தில் யாரும் இருந்ததில்லை. நான் அதற்கு அடுத்தால் Annamalai யுடைய உழைப்பை பார்த்து பிரமிக்கிறேன். அந்த உழைப்பு சாதாரணமானது கிடையாது. நீங்கள் அவருடைய முகத்தை பாருங்க, அவருடைய உருவத்தை பாருங்க. அவ்வளவு காயங்களோடு, அவ்வளவு வியர்வையோடு, அவ்வளவு கண்ணீரோடு கால்கள் தேய்ந்து போய் பதவியேற்ற நாளிலிருந்து இன்று வரை ஒரு நாள் ஓய்வு கிடையாது. அவர் ஒரு நாள் கூட ஓய்வெடுத்து நான் பார்த்ததே கிடையாது. தமிழக மக்கள் வேண்டுமானால் கூட அவருடைய சமூக வலைதளத்துல போய் பாருங்க. ஒன்னும் ஒரு நாள் இரவு நேரங்களில் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்குறாரு, அவ்வளவுதான். மற்றபடி 18-19 மணி நேரமும் இந்த தமிழ் சமூக மக்களுக்காக தான் வேலை செய்கிறார். இந்த பொதுமக்களுக்காக தான் நடக்கிறார். கட்சிக்காக வேலை செய்வது என்பது இரண்டாம் பட்சம். இந்த மக்கள்ல நடக்கக்கூடிய சின்ன சின்ன திமுகவுடைய அட்டூழியங்களையும் அயோக்கியத்தனங்களையும் அடிப்படை மக்களுடைய குரலா இன்னைக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கார் Annamalai. அதுதான் சார் அரசியல்வாதி என்பது. அவரை பார்த்து கொண்டுதான் நாங்க புரிஞ்சுக்கிறோம், அரசியல்னா இப்படிதான் இருக்கணும், இவ்வளவு உழைக்கணும், மக்கள்கிட்ட நம்பிக்கை பெறுவதற்காக இவ்வளவு நம்ம காயப்படணும், அப்பதான் நாம ஒரு தலைவனா வர முடியுங்கிறத எங்களை போன்ற அரசியலுக்கு அனுபவம் இல்லாமல் இருந்தாலும் கூட இவருடைய உழைப்பை பார்த்து முதல் முதல்ல மிரண்டு இருக்கிறோம். வெறும் காஸ்ட்லி வெள்ளை வேட்டி சட்டை போட்டுட்டு கார்ல கண்ணாடி தூக்கி போட்டுக்கிட்டு என்னைக்காவது ஒரு நாள் கட்சி மீட்டிங் போறது, மக்களை பார்த்து ஓசியில பிரியாணி கொடுக்கறதுன்னு இருக்கக்கூடிய அரசியல் களம் இனி வியர்வையின் ரத்தத்தை சிந்தக்கூடிய களமாக மாறிவிட்டது. அதை Annamalai மாற்றி இருக்கிறார். அந்த காலங்களில் விஜய் முழு நேரம் உழைக்க வேண்டும். கமலஹாசனால் முழு நேரம் உழைப்பதல்ல, அவரால் ஒரு நேரம் ஒரு மனைவியாரிடம் கூட ஒரு 10 ஆண்டு காலம் கூட வாழ முடியாது. அவரை போய் நீங்க வைரமுத்துவாக நான் கவிஞனாக முடியாது, நான் இசையமைக்க முடியாது என்றால் அப்புறம் நீ எதுக்கு சினிமாவில் பாட்டு எழுதுற, நீ ஏன் சினிமாவில் பாட்டு பாடுற, நீ ஏன் டைரக்ஷன் பண்ற, நீ ஏன் நடிக்கிற? அதுல மட்டும் பல்துறை வித்தகராக இருக்க முடிந்த உங்களால் அரசியல்ல மக்கள்கிட்ட வேலை செய்ய முடியல. ஏன்னா அதுக்கு காசு தர்றான், இதுக்கு காசு தரல. அப்ப கூலிக்கு மாரடிக்கக்கூடிய இந்த கூட்டங்களால் தமிழக மக்களின் உழைப்பையும் அவர்களுக்கு செய்யக்கூடிய அரசியல் தியாகத்தையும் புரிந்து கொள்ள முடியும்.